அன்புக்குரிய சகோதரர்களே, நாடு முழுவதும் நடந்த இந்த தேர்தல் பிரச்சாரம், தேர்தல் முடிவு அற்புதமான ஒரு முடிவு. மகாராஷ்டிராவில் எப்பவும் ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. சுதந்திரத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பெரிய கட்சியாக உருவெடுத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிராவில். அந்த மக்கள் சத்ரபதி சிவாஜினுடைய அந்த வாழ்ந்த இடம், சத்ரபதி சிவாஜினுடைய அந்த வீரமிக்க அந்த ஹிந்துத்வா சிந்தனை இன்னும் மங்கவில்லை என்பதுக்கு தான் உதாரணம் மகாராஷ்டிராவில் பிஜேபியினுடைய இந்த வெற்றி. பிஜேபியினுடைய இந்த வெற்றி சம்பத்தன அற்புதமா சொன்னாரு பத்திரிகையாளர் சந்திப்பப்போ. பிஜேபியினுடைய வெற்றி வெறும் சாதாரண வெற்றி அல்ல, நரேந்திர மோடியினுடைய அந்த வளர்ச்சிக்கு உண்டான வெற்றி தான் பிஜேபியினுடைய வெற்றி. அன்புக்குரிய சகோதரர்களே, எல்லாம் பூச்சாண்டி காட்டுறான், பொய் சொல்றான். இந்த பிரச்சாரத்துல காங்கிரஸ் வெற்றி பெற்றது ஜார்க்கண்ட்லன்னு சொல்லி, ஜார்க்கண்ட்ல காங்கிரஸ் ஜெயிக்கல, ஜார்க்கண்ட்ல ஜெயிச்சது ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கூடிய அந்த சிபு சோரனுடைய கட்சி. காங்கிரஸ் ஜெயிச்சது வெறும் 16 எம்எல்ஏ சீட்டுகள் மட்டும்தான். bjp ஜார்க்கண்ட்ல ஜெயிச்சது 21 எம்எல்ஏ சீட்டுகள். ஆனா அங்கேயும் காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. அன்புக்குரிய சகோதரர்களே, பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் வெற்றி பெற்றதுக்குண்டான காரணம் நரேந்திர மோடி அவர்களுடைய வளர்ச்சி திட்டம். அந்த வளர்ச்சி திட்டம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்தது. நானும் கூட இன்னைக்கு மத்தியானம் மும்பையிலிருந்து ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தாரு, கேப்டன் தமிழ் செல்வன் ஒருத்தர் ஜெயிச்சிருக்கிறாரு, தமிழ்காரரு. இதோட மூணாவது தடவை கேப்டன் தமிழ் செல்வன் பிஜேபியினுடைய அந்த வேட்பாளரா நின்று 3 தடவை ஜெயிச்சிருக்கிறாரு. அந்த கேப்டன் தமிழ் செல்வம் தமிழ்நாட்டில் இங்கிருந்து போனவர், இந்தூர்காரர், இங்கிருந்து போனவர், தமிழ்நாட்டுக்காரரு. மும்பையில போய் அங்க 3 முறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏவா ஜெயிச்சிருந்திருக்கிறாரு. அவரு இந்த வாட்டி ஜெயிச்சுட்டு அங்கிருந்து கேப்டன் தமிழ் செல்வம் கூட இருக்கிறவர் ஒருத்தர் சொல்றார், மும்பையினுடைய வளர்ச்சி அபரிதமான வளர்ச்சி, மும்பையில டிராபிக் ஜாம்ல மக்கள் அவ்வளவு அவதிப்படுவாங்க. ஆனா இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடந்த 10 ஆண்டுகளுடைய ஆட்சியில மும்பையில டிராபிக் ஜாம் இல்லாத ஒரு மும்பையா நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வளர்ச்சியின் காரணமாக மும்பையில பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த மேடையானது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகாராஷ்டிரனுடைய அந்த வெற்றியை கொண்டாட விதமாக இந்த இடத்துல நாங்க இந்த மேடை போட்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, பாலக்காட்டிலும் கூட பாரதிய ஜனதா கட்சி 2வது இடத்துல வந்திருக்குது. ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அங்க நாங்க ஜெயிக்க வேண்டியது கடைசி நேரத்துல அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் சொன்னது போல அங்க ஓட்டு ஜிஹாதினுடைய இந்த கம்யூனிஸ்ட்காரனும் காங்கிரஸ்காரனும் சில டைம்ல அங்க அடிச்சுக்குவான் அதே ஊர்ல, எங்க கேரளாவில். ஆனா ஓட்டுன்னு வரும்போது bjp ஜெயிக்குதுன்னா கம்யூனிஸ்ட்காரன் காங்கிரஸ்காரனும் கடைசி நேரத்துல சேர்ந்து சாயங்காலம் வரைக்கும் பார்ப்பான். சாயங்கால நேரம் பிஜேபிக்கு ஓட்டு அதிகமா போச்சுன்னு சொன்னா காங்கிரஸ்காரனெல்லாம் சேர்ந்து கம்யூனிஸ்ட்காரனுக்கு போடுவான், இல்ல கம்யூனிஸ்ட்காரனெல்லாம் சேர்ந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டு அங்க பிஜேபியை தோக்கடிக்கிறதுக்கு இரண்டு கட்சிகளும் அந்த ஊரிலே ஒன்று சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தோத்தது. அதனால தோத்ததும் அந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியெல்லாம் காங்கிரசுக்கு கிடையாது என்று சொல்லி, அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் சமீப காலமாக ஒரு மிகப்பெரிய வன்முறை தூண்டும் விதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்து மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மீது தொடர்ச்சியான வழக்குகள், அந்த வழக்குகளை இந்து மக்கள் கட்சி சந்திப்பதற்கு தயார். அந்த வழக்குகள் நியாயமா இருந்தால், நியாயமான முறையில் இருந்தால் நாங்கள் அதில் சந்திப்போம். அதை சந்திக்கிறதுக்கு எந்த வகையான தயக்கமும் இல்லை. அமரன் ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த திரைப்படம் மேதர் முகுந்தவர்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாற்று திரைப்படம். அந்த திரைப்படத்தை அவதூறு கற்பிக்கும் விதமாக மேஜர் முகுந்த் அவர்களை அவமானம் செய்யும் விதமாக திருமுருகன் காந்தின்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் நக்சல் அமைப்புக்கு சேர்ந்தவன். அவன் சொல்றான், அந்த மேஜர் முகுந்த் அந்த ஊர்ல இருந்த ஒரு தீவிரவாதியை வந்து சுட்டுக் கொல்றார். அந்த சுட்டுக் கொள்கிற அந்த காட்சியை பார்த்து இவன் என்ன சொல்றான், ஒரு ராணுவ வீரன் இன்னொரு தீவிரவாதியை சுட்டா அது சர்வதேச போர்க்குற்றமாகும். அந்த போர்க்குற்ற வழக்கில மேஜர் முகுந்தை வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்றான். எப்பேற்பட்ட அயோக்கியவன் அவன். அவன் மேல இந்த ஊர்ல எந்த வழக்கும் பதிவு செய்யப்படவில்லை. தேச வழக்கில், தேச குற்ற வழக்கில் அவனை கைது செய்திருக்க வேண்டும், அவன் மேல வழக்கு பதிவு செய்திருக்க வேண்டும் திருமுருகன் காந்தி மேல. இதே திருமுருகன் காந்தி கோவையில ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு மேடையில பேசும்போது, அர்ஜுன் சம்பத் நீயும் இதே ஊர் தான், நானும் இதே ஊர் தான், வாடா ஒத்தைக்கு ஒத்தைக்கு வான்னு கூப்பிடுறான். அவன் மேல வழக்கு பதிக்கப்படவில்லை. நக்கீரன் அப்படிங்கிற ஒரு அயோக்கிய பையன், அவனை எங்களுடைய இளைஞரனுடைய தலைவர் ஓம்கார் பாலாஜி அவர்கள் பேசிவிட்டார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவன் ஓம்கார் பாலாஜி மேல வழக்கு பதிவு செய்து நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க. இதே நக்கீரன் கோபால் 100க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் கொல்லப்பட்டப்போ அந்த காவல்துறை அதிகாரிகளை மிகவும் கொச்சப்படுத்தி மிகவும் கேவலப்படுத்தி பேசியவன் இந்த நக்கீரன் கோபால். என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த காவல்துறையை மரியாதையோட பேசியிருந்திருப்பான இந்த நக்கீரன் கோபால்? இந்த நக்கீரன் கோபாலுக்காக வக்காலத்து வாங்குகிற இந்த அரசாங்கம் எங்களுடைய இளைஞரணியின் தலைவர் ஓம்கார் பாலாஜி கையில ஸ்லேட்டு கொடுத்து போட்டோ எடுத்து அந்த போட்டோ எங்க வெளியிடுறீங்க நீங்க? யூடியூப் ரூட்டர்ஸ்ங்கிற ஒரு அந்த யார் அந்த யூடியூப் ரூட்டர்ஸ், அவன் வந்து இந்த சிவபெருமானை இழுத்து பழித்து பேசியவன், அவன் மேல வழக்கு போடாம அவனை சிறைச்சாலை அடைக்காம ஓம்கார் பாலாஜியனோட அந்த ஸ்லேட்டு கொடுத்து போட்டோ எடுத்து நீங்க யாருக்கு அனுப்பிச்சு விடுறீங்க? காவல்துறை அதிகாரிகள் இந்த போட்டோவை யூடியூப் ரூட்டர்ஸ்க்கு அனுப்பிச்சு விடுறீங்க. எப்படி நீங்க எடுத்த போட்டோ யூடியூப் ரூட்டர்ஸுக்கு போய் சேர்ந்துச்சு? நீங்க எடுத்த போட்டோ 10 நிமிஷத்துல எப்படி யூடியூப் ரூட்டர்ஸ் அவனுடைய அந்த யூடியூப்ல போடுவான்? இது யாரோட சதி? காவல்துறைக்கு இதான் வேலை. இதே காவல்துறை இதே கோயம்புத்தூர்ல பேட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு முன்னாடி குண்டு வெடிச்ச அந்த யாக்கூப் மெஹ்மானுக்கு நீங்க என்னெல்லாம் சொன்னீங்க? அங்க வெடிச்சது குண்டல்ல, அங்க வெடிச்சது சிலிண்டர் கேஸ் அப்படி நல்லா வக்காலத்து வாங்கிட்டு அவனுக்கு யாக்கூப் மேமனுக்கு நீங்க என்னைக்காச்சு, அவன் பேரு என்னங்க, யாக்கூப் முபீன், அவன் பேரை வாயிலுக்கு நுழைய மாட்டேன், நல்ல தமிழ் பேரு யாக்கூப் முபீன் ஆமா அவன் பேரு. அவனை நீங்க ஸ்லேட் வச்சு போட்டோ எடுத்தீங்களா? கோவையில குண்டு வெடித்தானே அவனோட ஸ்லேட் வச்சு போட்டோ எடுத்து என்னைக்காச்சும் ஒரு போட்டோ வெளியிட்டு இருக்கிறீங்களா? அது எப்படி இளைஞரணி தலைவர் ஓம்கார் பாலாஜியினுடைய படம் மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சு? உங்களுடைய நோக்கம் என்ன? இந்துக்களுக்காக போராடுறவங்க, வாதாடுறவங்க, இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறவங்கள அசிங்கப்படுத்தணுங்கிறது தானே உங்களுடைய இந்த நோக்கம். ஆனால் தானே எங்களுடைய இளைஞரணியோட தலைவர் ஓம்கார் பாலாஜி போறதுக்கு முன்னாடி எழுதி எங்க கையில கொடுத்துட்டு போனாரு, நீங்க எடுத்த இந்த புகைப்படம் எங்களுக்கு அவமானம் அல்ல, இது எங்களுக்கு வெகுமானம் என்று சொல்லி திராவிட இயக்கங்கள் நாங்கள் அதை நாடு முழுக்கும் வெளியிடுறோம். நீங்கள் எடுத்த இந்த போட்டோ இருக்குது பாத்தீங்களா? இந்த போட்டோ எடுத்து இதுவரைக்கும் கோயம்புத்தூர்ல கொலை கொள்ளை அடிச்சவன், கடத்தினவன், கஞ்சா கடத்தினவன் ஜாஃபர் சாதிக்கு சொன்னாங்க. ஜாஃபர் சாதிக்கு எடுத்தீங்களாடா போட்டோ? ஸ்லேட்டு மாத்தி எடுத்திருக்கிறீங்களா? ஜாஃபர் சாதிக்கு துணை நின்னானே அந்த டைரக்டர் ஹமீரு, அவனை கைது பண்ணீங்களா? அவன் கையில கொடுத்தீங்களா ஸ்லேட்டு? கஞ்சா கடத்தினவன் கையில கொடுத்தீங்களா ஸ்லேட்டு? மாத்திரை கடத்தினானே அதுக்கு பேர் என்னங்க? அதுக்கு நல்ல பேரு மெத்தப்பட்டன். மெத்தப்பட்டமேன் கடத்தினவனுக்கெல்லாம் ஸ்லேட்டு கிடையாது. இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிறவனுடைய ஸ்லேட்டு கொடுத்து அதை யாருக்கிட்ட வெளியிடுறீங்க? அந்த ஸ்லேட்டை யூடியூப் லீடர்ஸ் கிட்டயா? தாராளமா வெளியிடுங்க அன்புக்குரிய சகோதரர்களே. இதே காவல்துறை அதிகாரி செல்வராஜ் அவர்களை குத்தி கொன்ற அந்த கோவையில அந்த குத்தி கொன்னவன அந்த காவல்துறை அதிகாரினுடைய நெஞ்சிலே பிறை விதைத்தான்.
அதாவது 786 எழுதுனா போலீஸ்காரங்களுடைய நெஞ்சில, அவங்க கையில் ஸ்லேட்டு கூட்டு எழுதல. இந்து சமுதாயத்துக்காக போராடக்கூடிய எங்களுடைய இளைஞரை தவிர ஸ்லேட் கொடுத்து போட்டோ எடுத்து, சரி ரைட், உங்களுக்கு அந்த அதிகாரம் இருந்தா இந்த கேஸுக்கு ஸ்லேட் எடுத்து போட்டோ எடுக்கக்கூடிய காவல்துறைக்கு அந்த அதிகாரம் இருந்தா அந்த போட்டோ நீங்கள வச்சிருந்துருக்கணும். அந்த போட்டோ எப்படி போய் யூடியூப் ப்ரொடியூஸ் கிட்ட நீங்க கொடுத்துருக்கிறீங்க? அப்போ நீங்க யாருக்காக வேலை செய்யறீங்க? திமுக வேலை செய்யல, இந்த நக்சல்களுக்கும் இந்த திராவிடர் கழகத்துக்கும் வேலை செய்யறீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்து மக்கள் கட்சியினுடைய இந்த பொதுக்கூட்டமானது சிவகாசியினுடைய இந்த தொழிலை காப்பாற்றியதுக்காக, தீப்பெட்டி தொழிலை காப்பாற்றியதுக்காக பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் இந்த விழாவை அற்புதமாக நடத்திய இந்த இந்து மக்கள் கட்சி தொண்டர்களுக்கு பாராட்டி நன்றி பெற்று விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம்.
அடுத்தபடியாக.